Bigg Boss season 8ல் வெடித்த பிரச்சனை, அசிங்கமாக பேசின ராணவ், ரெட் கார்டு யாருக்கு, நடந்தது இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் ஸ்கூல் டாஸ்க் விளையாடும் போது போட்டியாளர்களுக்குள்ள வந்துட்டு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஷோவில் நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த டாஸ்க்கு ஒவ்வொரு சீசன்லையுமே பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும். அதுலேயும் சாண்டி மாஸ்டர், கவின், ஸோ இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்ட சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க்கு பெரிய அளவில் வரவேற்பு பெற்றுச்சு. அப்போது அவங்க செஞ்ச பர்ஃபார்மன்ஸ் இப்பயுமே இணையத்தில் வைரல் வீடியோஸாக தான் இருக்குது. அதை பார்க்குற ரசிகர்களையும் சிரிக்க வைக்குது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கு ஆரம்பிக்கப்படுறதுக்கு முன்னாடியாவே இந்த டாஸ்கில் எல்லாருமே காதல் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் அதிரடியாக ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்க்கு ஆரம்பிச்சதுமே ஒரு சில போட்டியாளர்கள் கமிட் ஆகிட்டாங்க. வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்த ராணவ மட்டும் யாருமே கண்டுக்கவே இல்லை. சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே அவரை ஒதுக்கி வச்சு புள்ளி பண்ணாங்க. அவருக்கு எதுவுமே தெரியாது, சொன்னாவும் புரிய மாட்டேங்குது, அவரோட பேசவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு காரணம் சொல்லி ராணவை ஒதுக்கி தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. நேற்று எபிசோட் பார்த்த ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இதுக்கெல்லாமே மனசு தளராமல் ராணவ் நான் எனக்காக விளையாடுவேன், எனக்காக நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். இது வரைக்குமே ஒரு வாரமாக ராணவ் வெளியே தெரியாமல் இருந்த நிலையில் நேற்று அவருடைய செயல்பாடு பெரிய அளவில் ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக வெளியான வீடியோவில் கூட அவருக்கு அதிகமான பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வருது. இப்போது ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லா போட்டியாளர்களுமே பொங்கி எழுந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது நடந்துக்கிட்டு இருக்கிற ஸ்கூல் டாஸ்க்கு வரிசை கட்டி போட்டி போட்டுக்கிட்டு காதல் கண்டென்ட் பண்ணுறதுனால ராணவ் ஏதோ குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த டாஸ்கில் அவருக்கு கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட், அதுவும் மக்கு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரியா தான் கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு சரியாக அவர் விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் காதல் செய்கிறவங்களை பிரித்து விடுற வேலையுமே பண்ணிக்கிட்டு வராரு. இது இவருடைய தனி விளையாட்டாக இருந்தாலுமே அதை வச்சு தான் எனக்கு பிரச்சனையும் வந்திருக்குது. இப்போ வெளியான வீடியோவில் சத்யான் ராணவ் ரெண்டு பேருக்கும் அடிதடி வரைக்குமே போகுது. உனக்கு கொடுத்த கேரக்டரை ஒழுங்காக பண்ண துப்புல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா திட்டுறாங்க. அதுக்கு ராணவ் இந்த வீட்டுக்குள்ளே யாரும் காதலிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கோபமாக கத்துறாரு. இது உண்மையான சண்டையா இல்லை பிராங்கா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. காரணம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மட்டும் எதுவுமே செய்யாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இதனால் இவங்களுக்கு தெரிஞ்சு இது பிராங்கா நடக்குதா இல்லை இந்த பிரச்சனைக்கு காரணமே ஜாக்லின் தானா அப்படிங்கிற மாதிரியான குழப்பமே இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீசன் மேலே பார்த்தீங்கன்னா பெருசாக மக்கள்கிட்ட ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே மோஸ்ட்லி மற்ற சீசன்ஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசனில் எல்லாருமே மக்களுக்கு தெரிந்த முகங்கள் தான். பட் எல்லாமே ஃபேமாக இருந்தும் ஏன் இது ஒரு சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இதில் இருக்கிற கண்டஸ்டன்ஸுமே பெருசாக சுவாரஸ்யம் கொடுக்கல. ஈவன் இந்த பிக் பாஸ் சீசன் தான் இருக்கிற மொத்த சீசன்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஒஸ்ட்டு சீசன் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் ஒவ்வொரு சீசன்லையுமே இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வெறும் லவ் கண்டென்ட்டை மட்டுமே வச்சு பயங்கரமாக தேய்ச்சி ரசிகர்களை கடுப்பாக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்ல. ஸ்கூலில் இதை தவிர வேறு எதுவுமே நடக்காதாடா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காண்டாயிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.